தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் உலகின் மிக உயரமான இயேசு சிலை உள்ளது. அந்நாட்டின் ரியோ டி ஜெனிரோ நகரில் உள்ள மலைப்பகுதியில் உள்ள இந்த பிரம்மாண்ட சிலையானது 125 அடி உயரம் கொண்டது. இந்த பிரம்மாண்ட சிலை மீது மின்னல் தாக்கிய நிகழ்வு தத்ரூபமாக படம் பிடிக்கப்பட்டு அந்த புகைப்படம் மற்றும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி இந்த இயேசு சிலை மீது மின்னல் தாக்கியதாக சொல்லப்படும் நிலையில் இந்த நிகழ்வு தத்ரூபமாக படம் பிடிக்கப்பட்டு பகிரப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2014ஆம் ஆண்டில் இந்த சிலை மீது மின்னல் தாக்கியது. இதன் காரணமாக சிலையின் விரல் சேதமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மின்னல் தாக்கியதில் ஏதேனும் சேதமடைந்ததா என்பது குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புகைப்படம் உண்மையானதா? இயேசு சிலை மீதும் மின்னல் தாக்கியதாக சொல்லப்படும் சம்பவம் உண்மையில் நடந்ததா என்பன போன்ற கேள்விகள் நெட்டிசன்களிடையே எழத்தான் செய்கிறது.